நமசிவாய் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குருவாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். 27 நட்சத்திரங்கள் இருக்குங்க. 27 நட்சத்திரங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள். நம்மளோட பஞ்சாங்கங்கள் நம்ம வாழ்க்கையில ரொம்ப அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்துதுங்க. அதில் நம்ம பிறந்த திதி, கரணம், யோகம், இந்த அதில் வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திரமும் வருதுங்க. அப்போ நட்சத்திரத்தோட தாக்கம் நம்ம உடம்புல அதிக விதமான நல்லதுகளையும் வந்து பாதிப்புகளையும் தரக்கூடிய ஒரு அம்சத்துல இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஜென்ம நட்சத்திரம்னு ஒரு நட்சத்திரம் இருக்குங்க. அந்த நட்சத்திரம் தான் என்ன அப்படின்னா நம்ம பிறந்த நட்சத்திரம். இந்த பிறந்த நட்சத்திரத்தோட அடிப்படையில தான் நம்மளோட வாழ்க்கை முறைகள் அப்படிங்கிறது இருக்க போகுதுங்க. அப்ப இப்ப நம்ம 27 நட்சத்திரத்தையும் வரிசையா ஒவ்வொரு நட்சத்திரமா அதற்கான பலன்கள் என்ன, அதுக்கான ரெமிடிஸ் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம வரிசையா பார்ப்போம். பரணி நட்சத்திரக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா அதிபதி சுக்கிர பகவானுங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் பரணி, பூரம், பூராடம் இது மூணுமே சுக்கிரனோட நட்சத்திரங்க. இந்த barani natchathiram இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா மேச ராசியில இருக்கு. அப்ப மேச ராசி அதிபதிக்கான செவ்வாயோட குணமும் நட்சத்திராதிபதியான சுக்கிரனோட குணமும் இவங்களுக்கு ரெண்டுமே கலந்து சூப்பரா இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நல்லா வேகமா செய்வாங்க. அதே மாதிரி நீட்டா ட்ரெஸ் பண்ணிக்கணும், நீட்டா இருக்கணும், அழகா தன்னை வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு கேரிங் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு இருக்குங்க. நிறைய லைட் கலர் ட்ரெஸ் இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கும். பரணியில பறக்கிறவங்க தரணி ஆழ்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏங்க கதை விட்றீங்க, எல்லா பரணி நட்சத்திரக்காரமாங்க ராஜாவா இருக்காங்க, அதாவது முதல் மந்திரியா இருக்காங்க, பிரதம மந்திரியா இருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லைங்க. அதாவது பரணி நட்சத்திரத்துல பிறந்து ராசி அதிபதியும் வந்து பாத்தீங்கன்னா ராசி அதிபதி நட்சத்திராதிபதியான சுக்கிரன் இவங்க ரெண்டு பேரும் நல்ல வலுவாக இருக்கிற ஜாதகக்காரங்க கட்டாயம் அவங்க இருக்கிற குரூப்புக்காவது வந்து தலைவராக இருக்கக்கூடிய ஒரு யோகத்தை இந்த பரணி நட்சத்திரம் கட்டாயம் கொடுத்தே தீருங்க. அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாதுங்க. அதுவும் குறிப்பா பூர்வ புண்ணியமும் வந்து வலுவாக இருக்கிற பட்சத்துல இவங்க ஆட்சி பொறுப்புல கட்டாயம் போய் உட்காரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பை வந்து கொடுக்குங்க. அது மட்டும் கலைகள்ல ஒரு ஆர்வம் இருக்கும். எந்த கண்ணு பார்த்தா கை வேலை செய்யும்னு சொல்லுவாங்க இல்லைங்க. அதனால இவங்க கிட்ட ஒரு விஷயத்த கத்துக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதை வந்து அடுத்து கத்துக்கிட்டு தான் அடுத்து வேலை பார்ப்பாங்கங்க. அதே மாதிரி கலைத்துறையில நிறைய பேர் இருக்கிறவங்க இந்த பரணி நட்சத்திரக்காரங்களா இருப்பாங்க. பாட்டு பாடுற ஆகட்டும், ஏதாவது கைப்பொருள் கைவினை பொருட்கள்ல வந்து ஒரு ஆர்வமாகட்டும், நிறைய விஷயங்கள் இந்த பரணி நட்சத்திரக்காரங்க ஒரு ஈடுபாடோட இருப்பாங்க. எல்லாத்துக்கிட்டையும் ஒரு அளவற்ற பாசம், அன்பு அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்குங்க. குறிப்பா இவங்க வந்து டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி படி சந்திரனோட கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. சந்திரனோட கர்மப்பதிவு கொண்டவங்க எப்படி இருந்தாங்க, ஏன் அந்த பரணியில பிறந்தாங்கன்னா, போன ஜென்மத்துல பெத்த தாயை யாரு சரியா கவனிச்சுக்கலையோ அவங்க தான் இந்த ஜென்மத்துல பரணி நட்சத்திரத்துல பிறப்பாங்க. அப்ப இவங்க இந்த ஜென்மத்துல அம்மா மேல அதிகப்படியான பாசம், பக்தி அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பை கொண்டவங்களா இருப்பாங்க. அவங்க அப்படிதான், அவங்களோட பிறப்பே இந்த ஜென்மத்துல பெத்த தாயை நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க அப்படின்னா மறுபிறப்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு இல்லாம இருக்குங்க. பரணியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு மன தைரியம் இருக்குங்க. தான தர்மங்கள்ல அதிகப்படியான ஒரு ஈடுபாடு இருக்கும். இவங்களுக்குன்னு பணம் வச்சிருப்பாங்க. ஆனா யாராவது வந்து கேட்டாங்கன்னா அவங்க அதுவும் குறிப்பா வந்து இல்லைங்க எனக்கு ஃபீஸ் கட்டணும் குழந்தைக்கு, ஏதாவது ஹாஸ்பிட்டல் செலவு பண்ணணும்னு கேட்டா அதை வந்து அப்படியே யோசிக்காம எடுத்து கொடுத்துருவாங்க. அந்த ஒரு குணம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குங்க. அது மட்டும் இல்லாம ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி உங்களுக்கு டிஃபால்ட்டாவே இருக்குன்னு சொன்னேன். ஆனா இவங்களை பாருங்க, அந்த பதவிகள் தேடி வரும். ஒரு 10 பேர் இருந்தாங்க அப்படின்னா அந்த 10 பேருக்கு ஒரு குரூப் லீடர் போடணும்னா அது வந்து முதல் மைண்ட்ல வர்றது யாருன்னா இந்த பரணி நட்சத்திரக்காரங்க தான் மைண்ட்ல வருவாங்க. ஏன்னா யாரை எப்படி வேலை வாங்கணும் அப்படிங்கிற ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி இந்த பரணிக்கு டிஃபால்ட்டாவே இருக்குங்க. அது மட்டும் இல்லாம தனக்கு மேல இருக்கிறவங்களையும் ஒரே மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவாங்க, தனக்கு கீழே இருக்கிறவங்களையும் பார்த்தா இவங்க ஒரே மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவாங்கங்க. அதனாலதான் அவங்களுக்கு அந்த தலைமை பண்பு அப்படிங்கிறது தேடி வரும். அடுத்தவங்களோட தேவை, அதாவது இப்ப பக்கத்துல ஒருத்தங்க இருந்தாங்கன்னா அவங்க உதவியே கேட்கலைன்னா கூட அவங்களுக்கு என்ன உதவி தேவைன்னு இவங்க தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உதவி பண்ணக்கூடிய ஒரு கருணை உள்ளம் அப்படிங்கிறது, ஒரு தாய் உள்ளம் இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருக்குங்க. அதே மாதிரி நிறைய பேர் பாருங்க ரோல் மாடலா இருப்பாங்க அடுத்தவங்களுக்கு. நீ யார் மாதிரிமா இருக்கணும் அப்படின்னா அவங்க குடும்பத்துல சித்தப்பா பையன், பெரியப்பா பையன், மாமா பையன், இந்த மாதிரி எல்லாம் ஒரு கூட்டு குடும்பமா இருக்கிற ஒரு குடும்பம், எந்த ஒரு விஷயத்தையும் கலந்து ஆலோசிச்சு முடிவெடுக்கிற குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பரணி இருந்துச்சுன்னா அந்த வீட்டுல இருக்க மற்ற குழந்தைங்க கிட்ட நீங்க யார் மாதிரி வரணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த பரணி நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்க பாத்தீங்களா அவங்க குடும்பத்துல, இவங்கள மாதிரி தான் நான் வரணும் அப்படின்னு அந்த மற்ற குழந்தைங்க ஆசைப்படுவாங்க. இவ்வளவு சிறப்பா அந்த ஒரு ரோல் மாடலா அடுத்தவங்களுக்கு இருக்க தன்மை இந்த பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து இருக்குங்க. அதே மாதிரி பர்ஃப்யூம்ஸ் கொஞ்சம் அதிகமா யூஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க. நீட்டா ட்ரெஸ் பண்ணிக்கணும். ஜுவல்லரிலாம் வந்து பாருங்க, இமிட்டேஷன் ஜுவல்லரி ஆகட்டும், நல்ல வசதியா இருக்கவங்க தங்க ஜுவல்லரி ஆகட்டும், நிறைய டிசைன் டிசைனா வச்சுக்கணும், நிறைய அழகழகா போடணும் அப்படின்னு நினைப்பாங்க. படிக்கிறதுல வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஆர்வம் இருக்குங்க. நல்ல ஒரு புத்திசாலியா இருப்பாங்க. அதாவது ஒரு 10 மணி நேரம் புக்கு வச்சுக்கிட்டு இருக்க மாட்டாங்க. கொஞ்ச நேரம் படிச்சாலும் கான்சென்ட்ரேஷனோட படிச்சு அடுத்த வேலையை பார்க்க போயிடுவாங்க. ஆனா மதிப்பெண்கள் நல்லா வாங்கக்கூடியவங்க, நல்ல புத்திசாலித்தனம் இருக்கும். குறிப்பா ஜாதகத்துல வந்து லக்னாதிபதி, ராசியதிபதியான நட்சத்திராதிபதியான சுக்கிரன் வலுவாக இருக்கிற பட்சத்துல இது கம்பல்சரி நடந்தே தீருங்க. அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணணும். குறிப்பாக வயதான பெண்களுக்கு இவங்க உதவி பண்ண பண்ண இவங்க வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. எவ்வளோ ஒரு பிரச்சனையாகட்டும் சரிங்க, அதாவது மலை மாதிரி இருக்க பிரச்சனையை கூட இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அது அப்படி சின்ன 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 பிரச்சனையை அதை வந்து டிவைட் பண்ணி அது சீக்கிரமா வந்து செஞ்சு முடிக்கக்கூடிய தன்மை வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. ரொம்ப வேகமா நடப்பாங்க, நல்ல மனசு கொண்டவங்களா இருப்பாங்க. இவங்களை வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே பிடிக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்றவங்க ரொம்ப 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 கம்மியா தாங்க இருப்பாங்க. சரியோ தப்போ எதா இருந்தாலும் தம் மனசாட்சிக்கு என்ன சொல்லுதோ, மனசாட்சி என்ன சொல்லுதோ அதை கேட்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்குங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டல் தொழில் பண்றவங்க, டெக்ஸ்டைல்ல இருக்கிறவங்க, ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா நடிப்பு துறையில இருப்பாங்கங்க, ஜவுளி வியாபாரம் பண்றவங்க, அஸ்ட்ராலஜர்ஸு, லாயர்ஸு, அந்த மாதிரி தொழில் பண்றவங்க நிறைய இருப்பாங்க. டெக்ஸ்டைல், வாகனங்கள், அந்த மாதிரியான பிஸ்னஸ் ரொம்பவே இந்த பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு சூப்பராக வருங்க. சரி, இன்னும் வந்து அதிர்ஷ்டமா நாங்களை வந்து மாத்திக்கணும்னா நாங்கள் என்ன பண்ணலாம்? உங்களோட நட்சத்திரத்துக்கு உண்டான பொருட்களை வந்து நீங்க பயன்படுத்துறது ரொம்பவே நல்லது. அது உங்களுக்கான மரம் அப்படின்னா நெல்லி மரம்ங்க. நெல்லி மரத்தை அடிக்கடி முடிஞ்சா நெல்லி மரம் வளர்த்தலாம். இல்லைன்னா நெல்லிக்காய் மரம் வந்து இருக்கிற இடத்துக்கு போய் தண்ணி ஊத்துறது, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணும்போது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. உங்களுக்கான பறவை காகம்ங்க. அடிக்கடி காக்காய்க்கு சாப்பாடு வைக்கிறது, தண்ணி வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணும்போது உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்குங்க. நெல்லிக்காய் சாதத்தை முடிஞ்ச வரைக்கும் அடிக்கடி பரணி நட்சத்திரம் வர நாட்கள்ல தானம் பண்றது நல்லதுங்க. உங்களுக்கான தெய்வம், உங்களுக்கு நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வம் அப்படின்னு பார்த்தோம்னா துர்க்கை வழிபாடு உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கும். உங்களுக்கான பலகாரம் அப்படின்னா அப்பம்ங்க. பேரிச்சம்பழம், அப்பம் இதெல்லாம் அடிக்கடி சாப்பிடுங்க. அது வந்து தானம் பண்ணுங்க, நல்லது. உங்களுக்கான விலங்கு அப்படின்னா ஆண் யானைங்க. யானைகள் இருக்க கோயிலுக்கு போனீங்கன்னா யானைக்கு வந்து நீங்க உணவு கொடுக்கறதுக்கான விஷயங்களை நீங்க டொனேட் பண்றது நல்லது. குறிப்பாக யானை இருக்க கோயில பாருங்க, யானைக்கான உணவை அதுக்கான ஒரு உண்டியல் வச்சிருப்பாங்க. உங்களால முடிஞ்ச பணத்தை அதுல நீங்க போட்டு வர்றது ரொம்பவே நல்லது. உங்களுக்கான மலர் முல்லை மலருங்க. அந்த முல்லை மலர் செடி இருந்துச்சுன்னா அதை வாங்கி வளர்த்துறது ரொம்ப சிறப்பு கொடுக்கும். உங்களுக்கான கலர் அப்படின்னா பிளட் ரெட் கலரும் ஒயிட் கலரும் யூஸ் பண்ணிக்கிறது நல்லதுங்க. உங்களுக்கு நீங்க பிறக்கும் போது உங்களுக்கு முதல்ல வரக்கூடிய தசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்க நட்சத்திராதிபதியான சுக்கிர தசைங்க. சுக்கிர தசை வந்து பார்த்தீங்கன்னா 20 வருஷம்னு சொல்லுவோம். ஆனா எல்லா பரணி நட்சத்திரக்காரங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 20 வருஷம் இந்த தசை வராதுங்க. பரணியை வந்து இப்போ 4ஆம் பாதத்தெல்லாம் பிறந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு 3 வருஷம் 4 வருஷம் அந்த மாதிரி தான் வருங்க. அடுத்து இவங்களுக்கு வரக்கூடிய தசை சூரிய தசை 6 வருஷங்க. ஜாதகத்துல சூரியன் வலுவாக இருக்கிற பட்சத்துல அவங்களுக்கு சூரிய தசை ரொம்பவே நல்லா இருக்கும். அடுத்து சந்திர தசை 10 வருஷங்க, செவ்வாய் தசை 7 வருஷம், ராகு தசை வந்து பாத்தீங்கன்னா 18 வருஷங்க. அடுத்து குரு தசை 16 வருஷம். இதுதான் உங்களுக்கு வந்து தசை வரக்கூடிய ஒரு வருஷங்கள். அடுத்து வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா திருநெல்லிக்காவல் கோவில், அது மட்டும் இல்லாம சுவாமிமலை முருகன் கோயில் மிகச்சிறந்தது. அதே மாதிரி பழனி அடிவாரத்துல இருக்கக்கூடிய திரு ஆவினன்குடின்னு சொல்லுவோம் இல்லைங்க, அங்க இருக்கக்கூடிய முருகன் வழிபாடும் உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கும். உங்களுக்கு உங்களோட நட்சத்திரத்துக்கு உண்டான இந்த பரணி நட்சத்திரத்துக்கு உண்டான கோவில் அப்படின்னு பார்த்தோம்னா நல்லாடை அப்படிங்கிற ஒரு ஊர்ல இருக்கக்கூடிய அக்னீஸ்வரருங்க. இது மயிலாடுதுறை பக்கத்துல இருக்கு. அடுத்து உங்களுக்கான லக்கி நம்பர் அப்படின்னா 193. இந்த நம்பரை நீங்க அடிக்கடி யூஸ் பண்ணுங்க.
உங்களோட வேதை நட்சத்திரம், அதாவது நீங்க பயன்படுத்த அவங்களுக்கு ஆகாத நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா மூலம் நட்சத்திரங்க. மூல நட்சத்திர நாள்ல முக்கியமான விஷயங்களை செய்யறதை தவிர்த்துக்கோங்க. லைஃப் பார்ட்னர் ஆகட்டும், பிஸ்னஸ் பார்ட்னர் ஆகட்டும், மூல நட்சத்திரத்தை தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. உங்களுக்கு வைநாசிக நட்சத்திரம் அப்படின்னா அவிட்ட நட்சத்திரங்க. அவிட்டம் நட்சத்திரமும் உங்களுக்கு கொஞ்சம் ஆகாதுங்க. முடிஞ்ச வரைக்கும் அவிட்ட நட்சத்திர நாள்ல மிக முக்கியமான விஷயங்கள் செய்யறதை தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கு மலை மேல இருக்கக்கூடிய பெண் தெய்வத்துக்கு 27 எலுமிச்சம்பழ மாலை கோத்து அந்த மாலையை வந்து ஒரு பரணி நட்சத்திர நாள்ல போட்டு உங்களோட கோரிக்கையை அந்த தெய்வத்திட்ட வைக்கும் போது கட்டாயம் உங்களுக்கு அந்த தெய்வத்தோட அருளால எல்லா நல்ல விஷயங்களும் நடக்குங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய பொருட்கள் அப்படின்னா பேரீச்சையோட தானம் பண்றதுங்க. நவதானியம் வந்து அவங்க வீட்டில் வந்து ஒரு சிவப்பு கலர் துணி எடுத்து நவதானியங்களை அதை போட்டு ஒரு மூட்டையாக கட்டி உங்களோட வாசல் படிகளை வந்து தொங்க விட்டுட்டிங்கன்னா அது உங்களுக்கு ஒரு நல்ல கண் திருஷ்டியை போக்கக்கூடியதாக ஆயிருங்க. உங்களுக்கு வந்து ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் மாறி கொடுக்கும். அதே மாதிரி உங்க உடன்பிறப்புகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்ய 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 உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வருங்க. அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாரஸ்ட் ட்ரக்கிங்லாம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி ட்ரக்கிங் போயிட்டு வந்தாலும் உங்களுக்கு வந்து நல்லது நடக்குங்க. அரசியல்வாதிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் இல்லாதவங்களுக்கு நீங்கள் உதவி பண்ண பண்ண உங்கள் வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். இது வரைக்கும் நம்ம இந்த நட்சத்திரத்துக்கான பலன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தோங்க. இருந்தாலும் நட்சத்திர வீடியோஸை நீங்கள் எப்படி பார்க்கணும் அப்படின்னா நம்ம பிறப்புல வந்து பார்த்தீங்கன்னா விதி, மதி, கதி அப்படின்னு 3 விஷயங்க. இதுதான் நம்மளோட வாழ்க்கையை தீர்மானிக்குது. அப்போ இந்த விதி, மதி, கதியை பற்றி சொல்லக்கூடியது என்னன்னா நம்ம பிறந்த ஜென்ம நட்சத்திரம், நம்ம லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திரம், நம்ம லக்னாதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரம் தான் நம்ம தலைவிதியை தீர்மானிக்கக்கூடியது. அப்போ நீங்கள் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கான வீடியோவையும் பார்க்கணும். அடுத்து உங்கள் லக்னம் பரணியில் நின்றுச்சுன்னா பரணி நட்சத்திரத்துக்கான வீடியோவையும் பார்க்கணும். அடுத்து உங்கள் லக்னாதிபதி வந்து ஒரு ஆயில்யம் நட்சத்திரத்தை நின்னாருன்னா இந்த ஆயில்ய நட்சத்திரத்துக்கான வீடியோவையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக வந்து உங்கள் ஜாதகம் ஓரளவுக்கு நீங்களே அனலைஸ் பண்ணக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த 3 நட்சத்திரத்துக்கான அதிபதிகளும் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்காங்க, ஆட்சியா இருக்காங்களா, உச்சமா இருக்காங்களா, நீசமா இருக்காங்களா, இல்லை புஷ்கர நவாம்ச நட்சத்திரத்துல நிற்கிறாங்களா, இந்த மாதிரி பார்த்தோம்னா உங்களோட வாழ்க்கையை பற்றி நம்ம ஈஸியாக டிசைட் பண்ணிடலாங்க. உங்களுக்கு ஏதாவது முக்கியமான விஷயங்களுக்கு ஏதாவது ப்ரொடெக்ஷன் தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. தெளிவாக பார்த்து அனலைஸ் பண்ணி உங்களுக்கான ஒரு ப்ரொடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.